உள்ளதை உள்ளபடி உரக்கச் சொல்லும் அரசியல் கடிவாளம். பரபரப்பான செய்திகளுடன் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அரசியல் கடிவாளம் புலனாய்வு வார இதழ் அரசியல் கடிவாளம்.
நிர்வாகிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும், வரக்கூடிய தேர்தல் என்பது வெறும் யார் ஆட்சிக்கு வரை வரப்போகிறார்கள் என்பதை முடிவு செய்யக்கூடிய தேர்தல் இல்லை. அதை தாண்டி இன்னொரு சுதந்திர போராட்டம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய அளவிற்கான ஒரு முக்கியமான தேர்தல் தான் இந்த தேர்தல் என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பிஜேபி ஆட்சி வந்த பிறகு தொடர்ந்து சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான சட்டங்களை இயற்றிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு, விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள். நூறு நாள் வேலையை கூட காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வரப்பட்டதுன்னு அதுக்கு நிதி ஒதுக்காம இன்னைக்கு வேலையும் கிடையாது, சம்பளமும் ஏறல என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். பதினஞ்சு லட்சம் உங்க பேங்க் அக்கவுண்ட்ல போடுறேன்னு சொல்லப்பட்ட சொல்லி ஆட்சிக்கு வந்த மோடி இன்னைக்கு அதையும் போடல, உங்க அக்கவுண்ட்ல இருக்க காசையும் கம்மியா இருந்தா புடிச்சிட்டு போயிடுறாரு இல்லையா? அதே போல இந்த ஆட்சி வரும்போது, பிஜேபி மோடி ஆட்சிக்கு வரும் பொழுது அங்கே கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி பத்து ரூபாய். இப்ப எவ்வளோ? ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய்க்கு மேலையா? ஆயிரம் ரூபாய்க்கு மேல இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் விற்குது. இப்படி மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி. விவசாயிகளுடைய வருமானத்தை ரெண்டு மடங்கா அதிகப்படுத்துறேன்னாரு. இன்னைக்கு விவசாயிகளோட விரும் வருமானம் இன்னும் குறைஞ்சிருக்கே தவிர அதிகமான இல்லை. யாருக்காவது வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்காங்களா? கிடையாது. என்னாச்சு? ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு தரேன்னாங்க, அதையும் கொடுக்கல. கேட்டா போய் பக்கோடா போடுங்க, அதுவும் வேலை தான் அப்படின்னாங்க. சொன்னாரா அமித்ஷா?
நமக்கு மழை வெள்ளம் வந்து பாதிப்பு ஏற்பட்ட போது இந்த பக்கம் தூத்துக்குடிக்கு ஒரு முறையாவது வந்தாங்களா? ஒரு ரூபாய் நிவாரணம் கொடுத்தாங்களா? நிவாரணம் எல்லாமே கொடுத்தது நம்முடைய தமிழ்நாடு அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். ஆனா மோடியோ ஒரு ரூபா கூட கொடுக்கல. மோடி ஒரு ரூபா கூட கொடுக்கல. அதனால இந்த தேர்தல், இப்ப தேர்தல் வந்தோடனே தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வராரு. ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சு ஏமாத்தி தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறாரு. நிச்சயமாக நடக்காது. நடக்காது இல்லையா? ஓட்டு போடுவீங்களா பிஜேபிக்கு? இத்தனை வருஷம் அவங்களோட கூட்டணியில இருந்து இப்ப இந்த தேர்தல்ல நாங்க பிரிஞ்சுட்டோம் நாடகமான்ற அதிமுக ஓட்டு போடுவீங்களா? போட மாட்டீங்கல்ல. ஏன்னா அவங்களும் இவங்க கொண்டு வந்த தப்பு தப்பான சட்டத்துக்கெல்லாம், தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள், அதே போல தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள் எல்லாத்துக்கும் ஆதரிச்சு ஓட்டு போட்டவங்க எடப்பாடி பழனிசாமி தான், அதிமுக. அதனால ரெண்டு பேரையும் நம்ப முடியாத இருக்கக்கூடியவர்கள். ரெண்டும் ஸ்டிக்கரு, அது பெரிய ஸ்டிக்கர், இது சின்ன ஸ்டிக்கர், தேர்தலுக்கு அப்புறம் ஒட்டிக்கும் இல்லையா? அதனால நம்ப கூடாது. இங்க ஒரு சகோதரி சம்பளம் வரல, வேலை கொடுக்கல, நூறு நாள் வேலை அப்படின்னு சொன்னாங்க. நிச்சயமாக நம்முடைய ஆட்சி ஒன்றியத்திலே இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தவுடன் சம்பளம் நானூறு ரூபாய், சரியா? நூறு நாள் வேலை அதிகப்படுத்தப்படும். அது மட்டும் இல்லாமல் இப்ப வேலை இல்லம்மா, ஆட்சி மாறினோன்னு வேலை வந்துரும். ஏன்னா இப்ப மோடி வந்து அதுக்கு காசே கொடுக்க மாட்டேங்கிறாரு. காசு கொடுக்கலன்னா எப்படி வேலை கொடுப்பாங்க? இந்தியா முழுக்க, தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க பதினஞ்சு இருபது நாள் வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அதுவே யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. நம்ம ஆட்சி வந்தோடனே நம்ம கொண்டு வந்த அந்த திட்டத்தை மறுபடியும் செயல்படுத்துவோம். அதே போல கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய்க்கு குறைத்து வழங்கப்படும். பெட்ரோல் விலை எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் விலை அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு வழங்கப்படும். நம்ம முதலமைச்சர் ஆயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தராங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை தரப்படுது. சில பேருக்கு விடுபட்டிருந்தா தேர்தலுக்கு முடிஞ்சு முகாம் அமைச்சு திருப்பி கொடுக்கப்படும். இது இல்லாமல் காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையில ஒரு லட்சம் ரூபாய் வாய்ப்பு வசதி இல்லாத குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறாங்க. நீங்க பலமா கை தட்டாதீங்க, அவங்களுக்கு தான் சரியா? ஆனா நிச்சயமா விவசாயிகளுக்கு வந்து அடிப்படை ஆதார விலை வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஜிஎஸ்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் ஜிஎஸ்டியால மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சின்ன தப்பு, அந்த படிவத்தை பூர்த்தி செய்யும் போது ஒரு தப்பு, ஒரு எழுத்து பிழை, ஒரு நம்பர் மாறி போகுது அப்படின்னா கூட அதுக்கு அபராதம் போட்டு மிக மோசமாக அந்த சின்ன தொழிலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், வியாபாரிகள் மிக மோசமாக நடத்தப்படுறாங்க. அந்த கடையே மூடிட்டு போற நிலைமைக்கு வந்துருது. அங்க வேலை செஞ்சவங்களுக்கும் வேலை போயிடுது. அதனால அங்க ஒன்றியத்திலே இந்தியா கூட்டணி ஆட்சி வந்த உடனே ஜிஎஸ்டியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு மக்களுக்கு எது சுலபமாக எது எளிதாக இருக்கிறதோ அந்த ஜிஎஸ்டி முறை கொண்டு வரப்படும். விவசாய பொருட்களுக்கு ஜிஎஸ்டி இருக்காது என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்துல கட்டடம் பழுதடைந்து விட்டது, அது மறுபடியும் கட்டப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தீர்கள். அதனால நூத்தி பன்னெண்டு லட்சம் ரூபாய் செலவுல அந்த கட்டடம் இப்ப கட்ட ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட முடியக்கூடிய நிலையிலே இருக்கிறது. அதனால விரைவில் உங்களுடைய பயன்பாட்டுக்கு அது அளிக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை எல்லாம் தொடர்ந்து நிறைவேற்றக்கூடிய இயக்கங்கள் தான் நம்முடைய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள். நம்முடைய முதலமைச்சர் பஸ் பயணம் இலவசம் அப்படின்னு சொன்னாரு, அதாவது கட்டணம் கிடையாது என்று சொன்னார், அதை செய்து கொடுத்திருக்கிறார். காலை உணவு திட்டம், பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய நம்ம பிள்ளைங்களுக்கு காலை உணவை வழங்கக்கூடிய ஒரு நல்ல திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ திட்டங்கள், இதெல்லாம் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்றால் இதைவிட இன்னும் மக்களுக்கான வேலை வாய்ப்புகள், உரிமைகள் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்றால் மறவாதீர்கள், இந்த தொகுதியிலே உங்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னுடைய இரண்டாவது தாய் வீடாக இருக்கக்கூடிய தூத்துக்குடியிலே மீண்டும் பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் எனக்கு உருவாக்கி தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி வேண்டிக்கொள்கிறேன். மறவாதீர்கள், உங்கள் சின்னம். நன்றி, வணக்கம்.